இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த திங்கட்கிழமை நடைப்பயிற்சி செய்கின்ற பொழுது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலை சுற்றல் காரணமாக உடனடியாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்பொழுது சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அவர் சிகிச்சை பெற்றுக்கொண்டே அரசு அலுவல்களை மருத்துவமனையிலிருந்தே பார்த்து கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் ஊடகங்களில் செய்தி வந்து கொண்டிருக்கிறது. நமக்கு என்ன ஒரு சந்தேகம் வருகிறது என்று சொன்னால், இன்னொரு அப்போலோ மருத்துவமனை மர்மமா? இதற்கு முன்பு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பொழுது ஜெயலலிதா சிறப்பாக இருக்கிறார், படிப்படியாக குணமடைந்திருக்கிறார், 2 இட்லி சாப்பிட்டார், சட்னி சாப்பிட்டார், சாம்பார் சாப்பிட்டார், மற்றவர்களை பற்றி விசாரித்தார், செந்தில் பாலாஜியுடைய வேட்புமனுவில் அவரால் கையெழுத்து போட முடியாமல் கைரேகை வைத்தார் என்றெல்லாம் வெவ்வேறு கதைகளை கட்டிவிட்டு கொண்டே இருந்தார்கள். இறுதியில் ஜெயலலிதா அவர்கள் அப்போலோ மருத்துவமனையிலிருந்து உயிரற்ற சடலமாகத்தான் வெளியே கொண்டு வந்து அடக்கம் செய்தார்கள். இது அப்போலோ மருத்துவமனையில் ஏற்கனவே நடந்த நிகழ்வு. ஆனால் இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? தினம் ஒரு அறிக்கை வருகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடல் நலம் தேறி வருகிறார், அவர் நன்றாக இருக்கிறார் என்றெல்லாம் அப்போலோ மருத்துவமனையிலிருந்து பல செய்திகள் வருகிறது. அவர் அவருடைய கட்சிக்காரர்கள் மற்றும் அமைச்சர்களை தொலைபேசியில் அழைத்து ஆட்சி நிர்வாகம் பற்றி விசாரிக்கிறார். அங்கிருந்தே தலைமை செயலகத்தில் செய்ய வேண்டிய பணிகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்றும் செய்தி வருகிறது. அப்போலோ மருத்துவமனை தரப்பில் அவருக்கு ஏற்பட்டது ஒரு சிறு பிரச்சனைதான், ஒரு 3 நாட்கள் அவருக்கு ஓய்வு தேவை என்று சொன்னார்கள். இன்றோடு 3 நாட்களை கடந்து விட்டது. இன்று வரை அவருடைய ஓய்வு நாட்கள் முடிவுக்கு வரவில்லையா? அவர் தலைமைச் செயலகம் செல்வாரா செல்ல மாட்டாரா என்கின்ற கேள்விகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அல்லது இன்னும் ஒரு வாரம் ஓய்வெடுத்துக்கொண்டு அவர் தலைமைச் செயலகம் செல்லலாம், அதற்கு பிறகு கூட வேண்டுமானால் அவர் ஓய்வை நீட்டிக்கலாம், அது அவருடைய உடல் நலனை பொறுத்து. ஆனால் இன்றைக்கு அப்போலோ மருத்துவமனையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடர்ந்து சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதன் காரணம் என்னவென்று விசாரித்தால், கலைஞர் கருணாநிதி குடும்பத்தில் நடைபெறுகின்ற அதிகார போட்டி, அதிகார மோதல், அதை மருத்துவமனையில் இருக்கின்ற பொழுதே ஸ்டாலின் அவர்கள் சரி செய்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார். ஏனென்று கேட்டால், ஸ்டாலினுக்கு பிறகு அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் பொறுப்புக்கு வருவாரா வரமாட்டாரா, திமுகவின் தலைமையை கைப்பற்றுவாரா கைப்பற்ற மாட்டாரா என்ற கேள்வி இன்றைக்கு திமுகவில் இருக்கின்ற முக்கிய பிரமுகர்கள் மத்தியில் நிலவுகிறது. ஏனென்று கேட்டால், ஸ்டாலினுக்கு பிறகு கனிமொழி திமுக தலைவர் பொறுப்புக்கு வர ஆசைப்படுகிறார் என்று பல செய்திகள் இருக்கிறது. கனிமொழி தமிழக அரசியலில் இருக்கவே கூடாது என்பதால் தான் கனிமொழியை பாராளுமன்ற குழுவின் திமுக தலைவராக பதவி உயர்வு கொடுத்து அவரை டெல்லியிலேயே, அந்த டெல்லி அரசியலிலேயே நிறுத்திவிட்டார்கள். அதை தாண்டி இப்பொழுது பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய தாக்குதலை நியாயப்படுத்தி சர்வதேச நாடுகளுக்கு தன்னிலை விளக்கம் கொடுக்கின்ற ஒரு குழுவில் கனிமொழி சேர்க்கப்பட்டு அவர் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அந்த சுற்றுப்பயணம் கூட கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துவிட்டது. ஆகவே கனிமொழி தமிழ்நாட்டு அரசியலில் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது, கனிமொழி திமுகவில் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. திமுகவில் அவர் எம்பி ஆகலாம், மத்தியிலே பாராளுமன்றத்திலே அவர் கோலேச்சலாம், ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் திமுகவின் தலைமை பொறுப்புக்கு வரக்கூடாது. திமுகவின் தலைமை பொறுப்புக்கு மு.க. ஸ்டாலினுடைய மகன், விளையாட்டு பிள்ளை, விளையாட்டுத்துறை மந்திரி உதயநிதி ஸ்டாலின் தான் அடுத்த திமுக தலைவராக வேண்டும். அவருக்கு பிறகு இன்பநிதி தான் தலைவராக வேண்டும் என்று ஒரு திட்டத்தை மிக சிறப்பாக ஸ்டாலின் தீட்டி வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை அரங்கேற்றுவதற்கு இந்த அப்போலோ மருத்துவமனையை பயன்படுத்திக் கொள்கிறார். அப்போலோ மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை என்ற பெயரால் வெளியே இருக்கின்ற அந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து கொண்டிருக்கிறார். தான் இருக்கின்ற பொழுதே உதயநிதி ஸ்டாலினுக்கு மகுடம் சூட்டிவிட வேண்டும். தான் இருக்கின்ற பொழுதே உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக்கிவிட வேண்டும், அல்லது உதயநிதி ஸ்டாலினை திமுகவின் தலைவராக்கிவிட வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த நாடகத்தை அப்போலோ மருத்துவமனையிலிருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அப்போலோ மருத்துவமனையிலிருந்து குணம் பெற்று வெளியே வந்து அவர் தலைமைச் செயலகம் செல்வதற்கு முன்பே உதயநிதி ஸ்டாலின் திமுகவின் தலைவராக்கப்படலாம், அல்லது குறைந்தபட்சம் திமுகவின் பொதுச் செயலாளராக்கப்படலாம். வெகு விரைவில் துரைமுருகனுடைய பொதுச் செயலாளர் பதவி ஆட்டங்காணலாம். அதற்கு பிறகு வன்னியர் சமூகத்திடம் திமுகவிற்கு ஏற்படுகின்ற இழப்பை அவர்கள் எப்படி சரி செய்ய போகிறார்கள்? இன்றைக்கு துரைமுருகன் திமுகவின் பொதுச் செயலாளர் என்று சொல்லிக்கொண்டுதான் வன்னிய சமூகத்து மக்களை திமுக அரசு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. இப்படி தொடர்ந்து வன்னியர் சமூகத்தை ஏமாற்ற வேண்டுமென்றால் பொருளாளராகவாவது வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒருவரை நியமிக்க வேண்டும். ஆனால் அதையாவது திமுக செய்யுமா செய்யாதா என்று தெரியவில்லை. ஆனால் காலப்போக்கில் அநேகமாக முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்புவதற்குள்ளாக திமுகவின் தலைமை பொறுப்பிற்கு உதயநிதி ஸ்டாலின் தான் பொருத்தம் என்று சொல்லி உதயநிதி ஸ்டாலினை தலைமை பொறுப்புக்கு முன்னிலைப்படுத்தி விடுவார்கள். அதற்காக இந்த அப்போலோ மருத்துவமனையில் முதலமைச்சர் ஸ்டாலின் இருந்து கொண்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் நாடகத்திற்கு கதைவசனம் எழுதுவதில் கைதேர்ந்தவர் கலைஞர் அவர்கள், நாடகத்திலே நடிப்பதில் கைதேர்ந்தவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். குறிஞ்சி மலர் என்கின்ற தீபம் நா பார்த்தசாரதி எழுதிய அந்த நாடகத்தை தொலைக்காட்சியில் வெளியிடுகின்ற பொழுது அதிலே சிறப்பாக நடித்தவர் தான் ஸ்டாலின். அவர் அப்பொழுது நடித்ததை இப்பொழுது தமிழக அரசியலில் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த நாடகம் இப்பொழுது அப்போலோ மருத்துவமனை வரை தொடர்ந்திருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.